உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி கிட்டத்தட்ட ஒரு நேர்மை, உண்மை, சரியாக இருக்கணும், நானும் கரெக்டாக இருக்கேன், நீ கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் வாழ்வீங்க. உங்கள்கிட்ட வந்து மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. எதிர்பார்ப்புங்கிறத வச்சுக்கிட்டு பழகிற நபரே நீங்கள் கிடையாது. ஏன்னா நேர்மையாக இருந்து அதுக்கான சூழ்நிலையை அமைச்சு கரெக்டாக இருக்கணும்னு ஆசைப்படுற துலாம் ராசிக்காரங்க தோற்று போகிறதே கிடையாது. சூழ்ச்சியினால தான் நீங்கள் தோற்று போயிருவீங்க. உங்களோட கூட இருந்தவங்களுடைய சூழ்ச்சியின் மூலமாக தான் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் தோற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அதேபோல் துலாம் ராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ இந்த மாத பலனில் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப பொருளாதார விஷயங்களில் போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலையான சூழ்நிலையை கிரகங்கள் மாற்றி கொடுக்க போகுது. கோச்சார கிரகங்கள் அற்புதமாக உங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு ஏற்றமான சூழ்நிலைக்கு உருவாக்க போகிறாங்க. அதே போல் உங்களை புரிந்து கொண்ட உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, அவங்கள மட்டும் நீங்கள் எக்காரணம் கொண்டும் என்ன செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. அதான் உண்மை.
ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 18 மாத காலமாக நிறைய போராட்டங்கள் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது. நிறைய துலாம் ராசி அன்பர்கள் பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஒரு மனசை விட்டு பேச முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அப்போ அந்த கேப்பில் ஒரு ஆள் ஃபுல் பண்ணாங்க. அந்த கேப்பில் ஒரு 3-4 சூழ்ச்சி உள்ளே ஏற்பட்டது. அதில் தான் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு விரிசல் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய எதிர்பாலினத்தவரான உங்களுடைய பார்ட்னர்கிட்ட, உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இடையில லிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற நபர்கள்ட்ட சொல்லி உங்களுடைய வீட்டுக்கார மாட்டியோ அல்லது உங்களுடைய வீட்டுக்காரர்கிட்டையோ பேசுகிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தவிர்த்து விடுங்க. நீங்கள் பொறுமையாக நிதானமாக நீங்கள் அவங்கள்ட்ட போய் உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக ஒற்றுமையாவீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மறுபடியும் அந்த நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படும். அது இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ அல்லது சூழ்ச்சினால் விழுந்தீங்களோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி உங்களுடைய ரெண்டு உண்மையான அன்பு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுல்ல, உங்களை விருப்பப்பட்டு தானே முடிச்சிருப்பாங்க, உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சு தானே முடித்தாங்க, நீங்களும் அதே அன்பை தானே காட்டினீங்க. அப்போ இந்த சூழ்ச்சியோட செயல்பாடில் போய் ஏன் மாட்டணும்? வெளியே வாங்க, கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. இது ரியாலிட்டியாகவே நம்ம கிட்டத்தட்ட வந்து பல நபர்களுக்கு ஜாதகம் பார்த்ததில் துலாம் ராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொன்ன இறுக்கமான சூழ்நிலை. இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, உங்கள் மேலே சிறிது தப்பு இருக்குன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, ஆனால் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வழிபாடை நான் கட்டாயமாக சொல்கிறேன். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஏன்னா இதை வந்து நம்ம கீழே கமெண்ட்ஸில் கொடுக்க முடியாது, ஓகேவா? அது தப்பாயிரும், உங்களுக்கு உங்கள் மனசே கஷ்டப்படும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் நீங்கள் மாற்றிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லி அனுப்புங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைப்பதற்கு இறை வழிபாடு பரிகாரங்களை நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை தாண்டி இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாம் ராசி அன்பர்களில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு.
உங்களுடைய ராசியின் அடிப்படையில் பொது பலனில் சொல்லும்போது இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு அற்புதமான மாதம். அதே போல் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலை, உங்களுடைய செயல்பாடை புரிஞ்சிக்கல, நிறைய டிப்ரெஷனை சந்திச்சிட்டிங்க. உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவே உங்களுடைய வாழ்நாளை முழுமையாக செலவழிச்சிட்டு என்ன பண்ணே தெரியாமல் முடிச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் நம்முடைய துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு வேலை இழக்க வேண்டிய சூழ்நிலை, பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கம், சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வேலையாட்களால் நிறைய பிரச்சனைகள், நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள், நீங்கள் சொன்னால் உங்களுடைய வேலையாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்கலை அப்படிங்கிற சூழ்நிலைலாம் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்துலேருந்து தற்போது வரை நிறைய பிரச்சனை எதிர்கொண்டிருக்கீங்க. அப்போ இந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் கிட்டத்தட்ட ஒரு 60% ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. அதே போல் நம்முடைய துலாம் ராசியில் பிரபலங்கள் என்று உருவாக்கப்பட்ட சின்னத்திரை, பெரிய திரை, யூடியூப் சேனல், அப்புறம் இன்ஸ்டாகிராம், இப்படி போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக தன்னை உருவாக்கி அதை செயல்படுத்த ஆசைப்பட்ட அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இனிமே ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வராது. உங்களுடைய பேரும் புகழும் ஓங்கி நிற்கும். நீங்கள் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஒரு வீடியோ போட்டார் ஓஹோன்னு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கூமாப்பட்டி தங்கப்பாண்டி சார் மாதிரி நீங்களும் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறீங்க. உங்களுடைய உயர்ந்த செயல்பாடுகள் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயத்தில் உட்கார வைக்க போகுதுங்கிறது கிரக ரீதியான உண்மை. கடன் மட்டும் இந்த மாதத்தில் வாங்கிட வேண்டாம். புதிதாக யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. அதுபோல் யாருக்கா பணம் கொடுக்க போகிறீங்கன்னா கட்டாயமாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் டாக்குமெண்ட் இல்லாமல் பணம் கொடுக்கக்கூடாது. ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் பணம் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் பல தவறு செஞ்சதில் இது ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சுருப்பீங்க. பணம் நண்பர்கள் கேட்டார்கள், உறவினர்கள் கேட்டாங்க அப்படின்னு யோசிக்காமல் தூக்கி கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாமல் ஒரு தவிக்க வேண்டிய சூழ்நிலைலாம் கடந்த காலங்கள் நடந்துச்சு. இதே தான் இந்த மாதத்துலையும் சொல்கிறேன். முடிஞ்சளவு பணம் கொடுப்பதையும் சரி வாங்குவதிலும் சரி முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடனாக யாரிடமும் வாங்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிங்க. ஏற்றம் உறுதியாக உண்டு. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும். நீங்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போய் மனசார சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி அன்னை, அதேபோல் பெருமாளை மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முழு பிரார்த்தனை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த புரட்டாசி மாத பலன்களில் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.